குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவமி திதி இரவு ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்னர் தசமி. Bharani நட்சத்திரம் பகல் இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்னர் Krittika. பகல் இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வாரசூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, பரிகார பூஜைகள்லாம் பண்ண முடியலன்னா அதிர்ஷ்ட கல் மட்டும் போட்டுக்கலாமா?
இப்போ நம்ம வந்து பரிகாரம்னு சொன்னால் ஹோமம் பண்ணுறோம், ஜபம் பண்ணுறோம், தீர்த்த யாத்திரை பண்ணுறோம், கோயிலுக்கெல்லாம் போகிறோம், இது மாதிரி தானம் பண்ணுறோம், தர்மங்கள் செய்கிறோம், இதுதான் பரிகாரம். ஆனால் பரிகாரம் பண்ண முடியலன்றதுனால ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரத்துக்கு அதிர்ஷ்டக்கால் வாங்கி போடுறது எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். இன்று கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டமம். துளாராசி அன்பர்களே, இதுவரை குடும்பத்துக்குள்ளே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் மெல்ல விலகக்கூடிய நேரம். இப்போ கடந்த காலத்தில் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன மனக்கசப்பு, மன வருத்தம், போராட்டம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகிற ஒரு அருமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த படபடப்பு, மன வருத்தம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அருமையான நேரம். சில பேருக்கு காணாமல் போன பொருள் அல்லது திருடு போன பொருள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
காணாமல் போகிறதுக்கும் களவு போகிறதுக்கும் வித்தியாசம் உண்டு இல்லையா? நீங்களாக ஒரு பொ பொருளை மறந்து வச்சுட்டு தேடுறது, காணாமல் போகிறது, கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து இருக்கிறது. அதனால் காணாமல் போன பொருளும் கிடைக்கும், களவு போன பொருளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. காணாமல் போன பொருள்னால் நீங்கள் எங்கேயா யாரோ எடுத்துகிட்டு போயிட்டுப்பா வேலைக்காரன்னு நினச்சிட்டே இருப்பீங்க. கடைசியில் பீரோவை திறந்தீங்கன்னா அந்த பீரோக்குள்ளே ரொம்ப பாதுகாப்பாக அந்த பொருள் இருக்கும். ஸோ நீங்கள் காணாமல் போச்சுன்னு நினச்ச பொருள் இன்றைக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, கைவசமாகும்னு சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த இனங்கள் சாதகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பர்சனல் லோனோ அல்லது வீட்டு கடனோ இல்லை வாகன கடனோ வங்கியிலேருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் பழைய வாகனங்களை மாற்றி அமைக்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த தடைப்பட்ட விஷயம் கைகூடி வரும். ஆரோக்கியம் மேம்படும். சின்ன சின்ன தொல்லைகள் இருந்தால் அந்த ஆரோக்கிய விஷயத்தில் மேன்மை அடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த சகோதரி வழி உறவுகள் கை கொடுப்பார். சகோதரி கல்யாணமான போ சகோதரி அவங்க உறவினர்கள் மூலம், கணவர் வழி உறவு மூலம் உங்களுக்கு ஒரு எதிர்பாராத உதவி செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தனுராசி அன்பர்களே, தடை தாமதங்களை தாண்டி சில காரியங்களை செய்ய வேண்டி வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் ஆரம்பிக்கலாம், நல்ல விஷயத்தை பேசலாம்னு ஆரம்பிப்பீங்க. உடனே உங்கள் மனைவி சொல்வா, வேண்டாம் வேண்டாம், அவளோட சம்பந்தம் நமக்கு தேவையில்லை ஏன்னு ஒரு தடை வந்துடும். ஆனால் தடை வார்த்தைகளை கண்டு நீங்கள் தயங்காதீங்க. தயக்கம் மயக்கம் பிரயோஜனப்படாது. அதனால் உங்களோட வழக்கமான திட்டமிடுதலை தொடர்ந்து செய்யுங்க. நம்மளோட முயற்சியும் செயலும் நல்ல முறையில் இருந்தால் இன்றைக்கி தனுர் ராசிக்காரர்கள் வெற்றி அப்படின்ற இலக்கை தொட வாய்ப்பு உண்டு. ஸ்பெகுலேஷன் ஆதாயம் தரும். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த ஒரு மகத்தான காரியத்தை செய்து முடிக்க தாய் வழி உறவுகள் கை கொடுப்பார். இல்லை ஒரு குலதெய்வ கோயிலுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. அப்போ தாய் வழி உறவுகளால் அந்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க வழி கிடைக்கும், இல்லை உதவி கிடைக்கும்னு சொல்லலாம். ஆரோக்கியங்கள் நல்ல முறையில் இருக்கும். பண வரவு வழக்கம் போல் இருக்கும். பொருளாதாரம் சுமாராக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள் வெற்றி பெற ஓரிரு நாட்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். கும்பராசி அன்பர்களே, மனக்குழப்பங்கள்லாம் படிப்படியாக நீங்கக்கூடிய தினம். நீங்கள் நிறைய விஷயங்களை மனசில் போட்டு எதை முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கி மெல்ல விலகும். நீங்கள் வெளிநாடு போய் படிக்கலாமான்னு உங்கள் பையன் ஆசைப்பட்றான், கடன் வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சிருப்பீங்க. அடுத்து பொண்ணு கல்யாணம் பண்ணணும். வெளிநாட்டு கடன் வாங்கினால் பையனுக்கு வெளிநாடு அனுப்புறதுக்கு பொண்ணு கல்யாணம் எப்படி பண்ணுறது?
ஹவுசிங் லோன் ஒரு பக்கம் இருக்குது. இப்படி மூணு விஷயங்களை போட்டு சிந்தனை பண்ணும்போது உங்களுக்கு யாராவது ஒருத்தர் நல்ல ஆடிட்டரோ இல்லை உங்களுக்கு வேண்டியவரோ அட்வைஸ் பண்ணுவார். அது மாதிரி பேங்க் லோன் வந்து படிப்புக்காக கொடுக்குற அந்த எஜுகேஷன் லோனை வாங்கி கொடுத்தா பையன் பின்னால் சம்பாரித்து அடைச்சிக்க போகிறோம். ஏற்கனவே ஹவுசிங் லோன் வந்து இன்னும் ரெண்டு வருஷம்தான் பாக்கி இருக்குது. இன்னும் ஒரு பத்து லட்சம் வாங்க முடியும். வேணால் பொண்ணு கல்யாணத்தை பண்ணு. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்களே, சரியாக திட்டமிட்டிங்கன்னா இன்றைக்கி பொருளாதாரத்தில் ஒரு மேன்மையான நிலையை அடைய முடியும். வீடு, வாகனம், சொத்து விற்பனை சம்பந்தமான முயற்சியில் இருக்கிறவா, அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் எதுவாக இருந்தாலும் பார்கெயின் பண்ணுறவாளை கண்டு பயப்பட வேண்டாம். உங்கள் கையில் இருக்கிற பொருள் நல்ல பொருள் தான். அதனால் நிதானமாக யோசித்து நீங்கள் பேசுங்க. லாபகரமான முடிவை நீங்கள் அடைய முடியும். ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவா இந்த பங்கு சந்தையை கொஞ்சம் கவனித்து முடிவெடுங்க. ஏன்னா ஒருவேளை மதியத்துக்கு அப்புறம் பங்குகள் ஏறலாம். நீங்கள் விற்கணும்னு நினச்ச பங்கு நீங்கள் நினச்சபடி விற்பனை ஆகலாம். ஆனால் கொஞ்சம் நிதானிக்கிறது மட்டும் அவசியம். நீங்கள் ரொம்ப நாள் சந்திக்க நினைத்த ஒரு பெரியவரை சந்திப்பீங்க. அவரோட ஆலோசனை உங்களுக்கு நல்ல நேரத்தில் கை கொடுக்கும். இப்போ பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளைக்கு நம்ம இதே வந்து ராசி யோகராசி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.